கண்ணியமானவர்களே, நாம் கேட்கக்கூடிய துஆ குதிரையை விட வேகமாக அல்லாஹ்விடத்தில் சென்று நம்முடைய துஆவிற்கு உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான, இதுவரை யாரும் சொல்லப்படாத பலன் தரக்கூடிய ஒரு திக்ர் ஒன்றை நாம் இந்த ஒரு காணொளியில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய திக்ர் நாம் இதுவரை பார்த்த திக்ர்களிலேயே மிகவும் சிறந்த ஒரு திக்ர். இந்த ஒரு திக்கரை நீங்கள் யாரும் சொல்லியும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இன்னும் இந்த ஒரு திக்கரை நீங்கள் தெரிந்து கொள்கிறீர்கள் அப்படின்னா உங்களை விட ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி யாரும் இருக்க முடியாது. இந்த ஒரு திக்கரை நீங்கள் கேட்டீர்கள், இந்த ஒரு திக்கரை நீங்கள் செய்ய தொடங்கினீர்கள் என்றால் போதும், உங்களுடைய தேவை எதுவுமே இருக்காது. நீங்கள் அல்லாட்ட எதை கேட்குறீங்களோ அது எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும். அது எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஹாஜத்தாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த ஒரு திக்கர் உங்களுடைய வாழ்வை மாற்றும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த ஒரு திக்கர் யார் கற்றுக் கொடுத்தது, எப்படிப்பட்ட திக்கர் அப்படின்னு சொன்னால், ஒரு அபு சுயூத்தி அப்படிங்கிற ஒரு ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள், அபு சுயூத்தி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் ஒரு கிதாபை எழுதுகிறாங்க. எப்போதுமே அவங்களுக்கு ஒரு பழக்கம், அரபு கிதாபை எழுதுவதற்கு முன்பு அல்லாட்ட கேட்டுட்டு தான் எழுதுவாங்க. நிறைய கிதாபுகள் எழுதியிருக்காங்க, அதில் அல்லாட்ட கேட்டுட்டு தான் எல்லா கிதாபுகளுமே எழுத ஆரம்பிப்பாங்க. ஒரு கிதாபை எழுதுவதற்கு முன்பு அவர்களுக்கு தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு கிதாபை எப்படி எழுதுறது? அல்லாஹ் உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் எழுதுவாங்க. அல்லாஹ் உத்தரவு கொடுத்தாங்க அப்படின்னா அல்லாட்ட கிதாப் எழுதுவது சம்மந்தமாக அல்லாட்ட அழுது முறையிடுவாங்க. 2 ரக்காயத்து ஹாஜத் நஃபில் தொழுதுட்டு அல்லாட்ட கேட்பாங்க. அல்லாஹ் தஆலா என்ன பண்ணுவான்னா, இரவு நேர கனவுல அவர்களுக்கு ஏதாவது ஒரு எழுவது போன்று, அதிலிருந்து நல்ல பலன்கள் மக்களுக்கு கிடைப்பது போன்று அல்லாஹ் தாலா கனவுல அவர்களுக்கு கூறுவான். அல்லது வேறு ஒரு நபர்களின் மூலமாக அல்லாஹ் தாலா இந்த ஒரு கிதாபை நீங்கள் எழுதுனா நன்றாக இருக்குமே அப்படின்னு சுப செய்தி சொல்ல சொல்லுவான். ஆனால் இந்த ஒரு கிதாபை எழுதக்கூடிய விஷயத்தில் மட்டும் அல்லாஹ் தாலா எந்த விதமான கனவுகளையுமே அவர்களுக்கு தரலை. இன்னும் யாரும் எந்த மக்களும் வந்து சொல்லலை, எந்த விதமான ஒரு மனதில் எண்ணமும் ஏற்படலை. அப்போ அல்லாஹ் நம்மளுடைய துவாவை கபூலே ஆகலை அப்படின்னு சொல்லி நீண்ட நாளாக கவலையாகவே இருக்கிறாங்க. அல்லாஹ் தாலா இந்த கிதாபை நான் எழுதலாம்னு நினைக்கிறேன், அல்லாஹ் தாலா எந்த விதமான உத்தரவுமே தரமாட்டானே அப்படின்னு சொல்லி கவலையாகவே இருக்கிறாங்க. அப்போது என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் இந்த 4 திக்ருகளை ஓதுறாங்க. இந்த 4 திக்ருகளை அவர்கள் ஓதிய பிறகு அவர்களுக்கு ஒரு தூக்கம் வருது. அந்த தூக்கத்தில் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு அந்த கிதாபை எழுதக்கூடிய ஒரு கனவு ஏற்படுத்தினான். இந்த கிதாபை எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி உத்தரவு போன்று அல்லாஹ் தாலா கனவு அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்றான்.
ஆக கண்ணியமானவர்களே, அது போன்று நம்மினுடைய வாழ்க்கையிலும் நம்ம நிறைய தடவை அல்லாட்ட கேட்டிருப்போம், நிறைய தடவை நிறைய ஹாஜத்துகளை கேட்டிருப்போம். இப்போ பிஸ்னஸ் தொடங்கலான் இருக்கோம், அல்லாட்ட கேட்போம். அல்லது திருமணம் முடிக்கலான் இருப்போம், அல்லாட்ட கேட்போம். அல்லது பணம் இல்லாமல் கடன் அடைப்பதற்காக வேண்டி பணத்தை அல்லாட்ட கேட்போம். இப்படி ஒவ்வொரு தேவைகளையுமே நம்ம அல்லாட்ட கேட்போம். அல்லாஹு தாலா நமக்கு நிறைவேற்றி தர மாட்டான். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த ஒரு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுயூத்தி அவங்க கேட்ட இந்த ஒரு திக்ரை ஓதிட்டு நீங்களும் உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய தேவைகளை அல்லாட்ட கேட்டு பாருங்க. அன்றைய இரவுக்குள் அல்லாஹ் தாலா உங்களுடைய துஆவை கபூலாக்குவான், உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவான். இது நம்ம ஒரு கட்டுக்கதையாக சொல்லவில்லை, இது நடந்த ஒரு நிகழ்வு. கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்க. நாளைக்கு கண்டிப்பாக நம்மினுடைய கமாண்டில் நீங்களே சொல்லுவீங்க, ஹஸ்ரத் அல்லாஹ் தாலா என்னுடைய துஆவை கபூலாக்கிட்டான், என்னுடைய தேவையை நிறைவேற்றி தந்துட்டான் அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ரகசியமான யாரும் இதுவரை சொல்லப்படாத ஒரு திக்ர். அந்த திக்ர் என்ன அப்படின்னா, எப்படி கேட்கணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அதை 2 ரக்காயத்து ஹாஜத் நஃபில் தொழுதுட்டு நல்ல ஒழுவோடு உடல் சுத்தத்தோடு உடை சுத்தத்தோடு தொழுதுட்டு இந்த ஒரு திக்கரை 348 முறை ஓதணும். 4 திக்கர்கள், இந்த 4 திக்கர்களையுமே ஒவ்வொரு திக்கரையும் 348 முறை ஓதணும். அதில் முதல் திக்கர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹு லா யஷூகுல் ஹைர இல்லல்லாஹு என்ற இந்த ஒரு திக்கரை 348 முறை. இரண்டாவதாக பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹு லா யஸ்ரிஃபு சூஅ இல்லல்லாஹு என்ற இந்த ஒரு திக்கரை ஒரு 348 முறை. மூன்றாவதாக பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹு மாகான மின் நிஅமத்தின் ஃபம் மினல்லாஹி என்ற இந்த ஒரு திக்கரை 348 முறை. நான்காவதாக பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற இதை ஒரு 348 முறை. ஆக இந்த 4 திக்ருகளையுமே 348 முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை, உங்களுடைய தேவைகளை நீங்கள் அல்லாட்ட கேட்டு பாருங்கள். இன்றைய இரவுக்குள்ள அல்லாஹ் தாலா உங்களுடைய துவாக்களை, உங்களுடைய தேவைகளை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, நீண்ட நாளாக துவா கபூலாக்கப்படாதவங்க, தேவை நிறைவேற்றப்படாதவங்க இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் செய்து பாருங்கள். இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்வில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தேவைகள், அவர்களினுடைய துவாக்களை அல்லாஹ் தாலா உடனடியாக நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.